நேற்று இந்த madharaasi படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு நாங்கள் பார்த்துருந்தோம். பார்த்தீங்கன்னா அது சிவகார்த்திகேயன் மிக முக்கியமான ஒரு படம். அதை தாண்டி இந்த படம் என்னங்க ஒரு கணத்தில் போட்டு கல் மாதிரியே இருந்ததுன்னு போன வீடியோவில் கூட பேசணும், ஒன்றுமே இல்லை, பெரிய ஐப்பே இல்லை அப்படின்னு. சரி, இதெல்லாம் மீறி படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்த பிறகு ட்ரெய்லருக்கு ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே முருகதாஸ் கொடுத்த இன்டர்வியூவில் துப்பாக்கி 2 மாதிரி இருக்குன்னாரு இல்லையா, அது மாதிரி தான் இந்த ட்ரெய்லர் வந்து ஒரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷனில் என்ன சொல்ல வராங்க, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரெய்லராக எனக்கு தெரியல. ஆனால் ஓகே, இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு துப்பாக்கி கடத்தல் நடக்குது, அந்த கடத்தலை வந்து தடுத்து நிறுத்துற மாதிரியான ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குது. இதுக்குள்ள ஹீரோ வந்து அவருக்கு வந்து உடம்பு கட்டு வேலை செய்ய மாட்டார், மூளையை கட்டு வேலை செய்வார் அப்படின் போது கஜினி ஞாபகத்துக்கு வருது. ஒரு துப்பாக்கி கஜினி இதனுடைய கலவையாக அது இருக்கும் பொழுது ஒரு ட்ரெய்லரை பார்த்து அந்த படத்தினுடைய முடிவும் நான் செஞ்சிட முடியாது. நம்ம திரும்பவும் சொல்றது தான், இது சிவகார்த்திகேயனை விட இந்த படம் முருகதாஸுக்கு மிக மிக முக்கியமான படம். வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது சிக்கந்தர் மாதிரியே இருக்குதுன்னு ஒருத்தர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாரு. ஏன் அது வந்து ஏற்கனவே சிக்கந்தர்னால வந்து அவர் அந்த வட இந்தியா பக்கமே போக முடியாது முருகதாஸ். அந்த அளவுக்கு சல்மான் கான் ரசிகர்லாம் வந்து வெறியோட அங்கே மகாராஷ்டிரா எல்லையில காத்துக்கிட்டு இருக்காங்க, சிக்கந்தர் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அதுல பிடிச்ச விஷயம் நிறைய பேர் எடுத்து போட்ட விஷயம் என்னன்னா, எவங்கிட்ட வேணாலும் துப்பாக்கி இருக்கலாம், ஆனா நான் தாண்டா வில்லன்னு இந்த வித்யு பேசுற அந்த டைலாக் தான் பெரிய வைரலா போயிட்டு இருக்கு வந்து. ஓகே, அந்த ட்ரெய்லர்லேயே அது கொஞ்சம் நல்லா ஹைலைட்டா இருக்குது. அது மாதிரி ஒரு 4 ஹைலைட் அந்த படத்துல அந்த ட்ரெய்லர்ல வச்சிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கலாம். ஓகே, இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் அது எப்படி நடந்தது அப்படின்னா, நான் போல, ஆனா நம்ம நண்பர் ஒருத்தர் போயிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த ஸ்ரீராம் காலேஜ் கல்லூரி வளாகத்தினுடைய முகப்புல இருந்து ஆரம்பிச்சு உள்ள வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் வைத்த பேனர், அல்ல அந்த ரசிகர் மன்றங்கள் வைத்த பேனர், அது ஹைலைட்டான பேனர் எது அப்படின்னா, தமிழக மக்களுக்கு நான் துணை இருக்கிறேன்னு ஏதோன்ட்டு விஜய் மாதிரி அப்படியே கையை நீட்டி இவ்வளோ நீள் கையை நீட்டி ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு 50 அடியில ஒரு பேனர் வச்சிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேனர்கள் வந்து அரசியலை மையப்படுத்தி வச்சிருக்காங்க. வந்து அது சிவகார்த்திகேயன் ஏத்துக்கிறா இல்லை இல்லையான்னு தாண்டி அவருடைய ரசிகர்கள் அவரை சார்ந்தவர்கள்லாம் எப்படியாவது இவர் வந்து அரசியலுக்குள்ள இல்லது முதன்மையான இடத்துக்குள்ள எல்லாருக்கும் இருக்குன்னு தானேங்க. வந்து நம்மளை வந்து ஒரு 100 பேர் வந்து வாழ்கன்னு கோஷம் போடும்போதே நமக்கு உச்சிக்கு ஏறிடும். வந்து லட்சம் பேர் கோடி பேர் வந்து போற இடம்லாம் அண்ணா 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 தலைவா தலைவா தலைவான்னு சொல்லும் போது எங்க அடுத்த ஆசையை வந்து கோட்டையில போய் உட்காந்து சீட்ல வந்து முதல்வர் நாற்காலில் உட்கான்ற ஒரு எண்ணம் பொதுவா நான் இவரன்னு சொல்ல எல்லாருக்குமே உண்டு. அது எல்லா மாநிலத்திலும் உண்டு, எல்லா மொழியிலும் நடிக்கிற நடிகர்களுக்கும் உண்டு. அதுல இவரும் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. அதே வேளையில சிவகார்த்திகேயன் மிக சரியான புத்திசாலி என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. பல இடங்கள்ல அவர் மிக திறமையான புத்திசாலி என்பதை பிரமாதமா வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் கூட மிக சிறப்பான ஒரு ஸ்பீச் தாங்க வந்து. அதுதான் சிவகார்த்திகேயனுடைய பெரிய பலம். என்னன்னா, துப்பாக்கி எடுத்து விஜய் என் கையில கொடுத்துட்டாருன்னு நிறைய பேர் வந்து அவர் துப்பாக்கியை கையில கொடுத்துட்டாரா கையில கொடுத்துட்டாரான்னு விமர்சனம் பேசுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தான் அடுத்த தளபதி, அடுத்த குட்டி தளபதி, புரட்சி தளபதி, அந்த தளபதி இந்த தளபதினாங்க. அப்புறம் பார்த்தா விஜய் அடுத்தவர் பிடிக்கிறதுக்காக இப்படி போராடிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் விஜய் அரசியலுக்குள்ள போனதுனால சிவகார்த்திகேயனே போய் துப்பாக்கி கொஞ்சம் கொடுங்கண்ணான்னு சொல்லி வாங்கினதாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி ஒரு எண்ணம், அடுத்த இடம் விஜயோட இடம் நான் தான் பிடிக்க போறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தா நான் வாங்கியிருக்க மாட்டேன், விஜய்க்கே இருந்ததா கூட அவர் கொடுத்துருக்க மாட்டாரு அப்படின்னு அங்க ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. வந்து இதுக்கு தானே செய்யும் வந்து விஜயும் ஏதோ ஒரு கண்ணோட்டத்தில் தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா விஜய் வந்து அவ்வளவு சீக்கிரம் யாரையும் பாராட்ட மாட்டாப்புல. பாராட்டுவார் ஒரு பொது மேடையில் வைத்து பாராட்டக்கூடிய ஒரு நபரே கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன்ல நீ கிட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டல்ல அப்படின்னு சொன்ன இடத்துல ஆகட்டும், இன்னைக்கு வந்து ரஜினிகாந்த், விஜய், சிவகார்த்திகேயனுக்கு இருக்கிற அந்த குழந்தைகள், குழந்தை ரசிகர்கள், சிறுவர்கள், அதுதாங்க ஒரு பெரிய பலம். ஜாக்கி சானுடைய பலமே அதுதான். வந்து எல்லாருக்கும் பிடித்தமான நடிகராக உலகம் முழுக்க ஒரு போற்றப்பட்ட ஒரு நடிகர் வந்து ஜாக்கி சான், ப்ரூஸ்லி இவங்களாம். இப்போ வந்து சிவகார்த்திகேயன் அப்படி அந்த கிட்ஸுங்க அப்படி கொண்டாட ஆரம்பிச்ச தான் புடிங்க சிவா துப்பாக்கி. அந்த காட்சி தேவையில்லாத காட்சி தான் அது, இடைச்சொருகளாக சொருகப்பட்டு தான் அது. வெங்கட் பிரபுக்கு அந்த ஐடியாவே இல்லை. கடைசி நேரத்தில் இது ஓகே பண்ண காட்சி. இது வந்து முருகதாஸ் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலாக வந்து இந்த madharaasi படத்தினுடைய படப்பிடிப்புல தான் இருந்திருக்காரு சிவகார்த்திகேயன் வந்து. அந்த நேரம் தான் அவசர அவசரமாக வந்து சார் ஒரு அரை நாள் கால் ஷீட்டு இம்மிடியட்டாக வாங்கன்னு சொல்லி சேப்பாக்கு ஸ்டேடியத்தில் கூட்டு போய் அதை எடுத்தாங்க. அரை நாளில் எடுத்த காட்சி அது அப்படின்னு திடீர்னு விஜய் டிசைட் பண்ணதான் அது. இப்போ என்ன பேச வர்றாருன்னா, நான் வந்து ஒரு சாதாரண நபராக இருந்து வளர்ந்து வந்த ஆள். நான் வந்து அப்படி வளர்ந்து வந்த நாள் நான் 10th படிக்கும் பொழுது முருகதாஸுடைய படத்தை பார்த்து, எப்படி பாருங்க ஸ்பீச் எவ்வளவு சூப்பரா இருக்காரு. நான் 10th படிக்கும்போது முருகதாஸோடைய படத்தை பார்த்தவன் நான். இப்போ என் பொண்ணு வந்து 7th படிச்சுட்டு இருக்கு, இப்போ madharaasi படத்தை பார்க்க போகுது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது. தீனா படத்தை நான் மறக்கவே மாட்டேன். அதுவும் வந்து அஜித் சாரோட அந்த ஓப்பனிங், இந்த இடத்துல அஜித்தையும் கொண்டு வந்துட்டாரு. அஜித் சாரோடைய அந்த ஓப்பனிங் வந்து ஒரு காலை வந்து அப்படி கால் மட்டும் காமிப்பாங்க, ஒரு கண்ணாடியில அவர் முகம் தெரியும். தேட்டர்லாம் அப்படி விசில் பறந்து அமக்கலமா இருந்தது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், முருகதாஸை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எங்க தந்தையுடைய பெயர் அவர் இருக்குது, அவங்க அப்பா பேர் வந்து மோகன்தாஸ். அதுல வந்து ஒரு சென்டிமெண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் மீறி என் தந்தை வந்து இப்போ உயிரோட இல்லை. அவர் சொன்னது வந்து இருந்திருந்தால் பயங்கரமா சந்தோஷப்பட்டிருப்பாரு. அது காரணம் என்னன்னா, முருகதாஸுடைய மிகப்பெரிய ஃபேன் அவரு. அவருடைய ரமணா படத்தை அப்படி பார்த்து கொண்டாடினவர், அது எனக்கு பெரிய வருத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீச் வந்து நீங்க உண்மையாகவும் இருக்கலாம், ஆனா ஒரு திரைக்கதை மாதிரியே வந்து ஒரு எமோஷனல், ஒரு சென்டிமெண்ட், ஒரு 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 ஆக்ஷன், இது எல்லாம் கொண்டு வந்து ஸ்பீச்சில் சேர்க்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து சிவகார்த்திகேயனால மட்டும்தான் முடியும். அது என்னதான் நீங்க ட்ரைனிங் எல்லா கம்பேரும் இப்படி பேசிடுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ஆங்கரிங் சொல்லும்போது அவரே தான் பேசியிருப்பாரு சிவகார்த்திகேயன். இது மாதிரி நான் வந்து விஜய் டிவியில் இருந்தப்போ ஏழாம் அறிவு படத்துக்கு வந்து அந்த படத்தோடைய ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ஆங்கரிங் பண்ணோம் அப்படின்போது எனக்கு பெரிய பயங்கர இதுவாகி போச்சு, சந்தோஷமாகி போச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கின்னு நான் வந்து ஓகே இன்னைக்கு அசத்திட வேண்டியதுதான், ஏன்னா எல்லாரும் ஆளுமைகளாம் வருவாங்க, நம்ம திறமையை பார்த்து நமக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நான் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது கடைசி நேரத்தில் நீங்கள் ஆங்கரிங் பண்ணல, ஜெய் பண்றாரு அப்படின்னு சொன்ன பொழுது என்னங்க அப்படின்னா, ஆனால் நீங்கள் ஸ்கிரிப்ட் மட்டும் எழுதி கொடுங்க, அப்படின்னு சொன்னாங்க. அந்த மேடையில ஜெய் அப்படி தொகுத்து வழங்கிட்டு இருக்கும்போது நான் பின்பக்கமா இருந்து அவருக்கு சில இதெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த கேப்ல நான் வந்து சங்கர் சாரை, அப்புறம் வந்து முருகதாஸை, இன்னும் சில ஆட்களை, இவங்களெல்லாம் நான் பார்த்து பார்த்து அப்படி ஏங்குனது உண்டு. அப்படி ஏங்கிட்டு இருப்பேன் நான். இவங்க படத்தெல்லாம் நம்ம நடிக்க மாட்டோமா, இது பண்ண மாட்டோமா, கடைசி வரைக்கும் காம்பேரிங்க இருந்துட்டு போகணுமா அப்படின்லாம் ஏக்கம் இருந்தது. ஒரு கட்டத்தில் எனக்கு அதே முருகதாஸ் கிட்ட இருந்து ஃபோன் வந்தது. அவர்கிட்ட இருந்து ஃபோன் வந்தோடனே எனக்கு அப்படியே என்ன பண்றதுன்னு என்னன்னே எனக்கு புரியல. அதே வேளையில நான் கிளம்பி உங்களுக்கு ஒரு கதை சொல்லணும் நான் அப்படின் பொழுது, நான் வரேன் சார் அப்படின் பொழுது நான் மனசுக்குள்ள நிறைய ஓட்டிட்டு போனேன். என்னன்னா, அவர் ஏதாவது தீனா ரீமேக்கு, இல்லை ரமணா ரீமேக்கு, கஜினி ரீமேக்குன்னு ஏதாவது ரீமேக் சொல்லிட போறாரு, ஒரு ஃப்ரெஷ்ஷான கதையில நடிப்போம். ஏன்னா 23 படம் பண்ணிட்டேன், ஒண்ணு கூட ரீமேக் பண்ணல நான், அதனால ரீமேக்ல எனக்கு பெரிய விருப்பம் இல்லை, இதுல ஏதாவது ஒன்று சொல்லிட போறாரு. ஏன்னா அந்தந்த படங்கள் அதாவது ஒவ்வொரு எவர்கிரீன். ஆனா போய் உக்காந்தோடனே இந்த madharaasi படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படி சொல்லி முடிச்சாரு. சொல்லி முடிச்ச உடனே எனக்கு பயங்கர சந்தோஷமாயி போச்சு, மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா முதல்ல ரீமேக் இல்லைன்னு முடிவாயிடுச்சு. அதை மட்டும் சொல்லி முடிச்ச உடனே அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளவு கிரிப்பா இருந்தது. சரி, ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ் விட்டுட்டு நான் செகண்ட் ஹாஃப் அதுக்கப்புறம் சொல்றேங்கன்னாரு. நீங்க செகண்ட் ஹாஃபே சொல்ல வேணாம் சார்னா, ஆனா சொல்லிட்டு கேட்டுட்டேன் நான். கேட்ட பிறகு இந்த படம் என்னுடைய திரைவாழ்வில் மிக முக்கியமான படமாக இருக்கும் அப்படின்னு ட்ரெய்லர் கூட பார்த்தோம். பக்கா ஆக்ஷன் படம் வந்து. ஏன்னா சிவகார்த்திகேயனுக்கு ஆரம்பத்துல இருந்து வர விமர்சனம் என்னன்னா, இவர் வந்து ஒரு நவீன பாக்கியராஜ், இவர் வந்து இந்த பாக்கியராஜ் எப்படி முருங்கா மேட்டர்லாம் வச்சு ஃபேமஸ் ஆனாரோ அது மாதிரி இவருக்கு இவ்வளவு தாங்க வரும், இவருக்கு காமெடி தான் வரும், இவருக்கு ஆக்ஷன் வராது, இவர் சும்மா இது பண்ணிட்டு போயிடுவாரு. நீங்க அமரன்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு ராணுவ அதிகாரியுடைய பயோபிக், அதுல பெரிய ஆக்ஷன்லாம் ஒன்றும் பண்ணல. மாவீரன் படத்துல இவருக்கு ஆக்ஷனே செட் ஆகல, பண்ணார கண்டி. இந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ச்சியா இருக்குது. வந்து அவரை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஒரு விஷால் இடத்துல கூட வந்து வைக்கிறதுக்கு யாரும் முடிவு பண்ணல. ஆனா விஷால் சும்மா சொல்ல, நான் வந்து விஷால் புரட்சி தளபதி, அவர் ஒரு பக்கம் வந்து தூள் கிளப்பிட்டு இருக்காரு. அந்த ஆக்ஷன் அளவு கூட இவரை கொண்டு வந்து சேர்க்கலன்ற ஒரு மன வருத்தம் சிவகார்த்திகேயனுக்கு எப்பவுமே உண்டு. இந்த படம் madharaasi அப்படியாப்பட்ட ஒரு ஆக்ஷன் படமா இருக்கும்னு அவர் நம்புறாரு. இதெல்லாம் தாண்டி அவருடைய புத்திசாலித்தனம் ஏன்னா திரும்ப அதை தான் பேசணும். என்னன்னா, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் திருப்பதி பிரசாத், அவர் ஆந்திராவில் நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. நிறைய தமிழ் படங்களை வந்து அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. அவங்க தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. அதை தான் சொல்றாரு. ஏன்னா பொதுவா அவர் வந்து ரொம்ப திறமையான திருப்பதி பிரசாத் வந்து பயங்கர டேலண்டான ஒருத்தர். அவர் ஆர்பி சௌத்ரி அவர்கிட்ட ஆலோசனை கேட்பாருன்னா கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா சிரஞ்சீவிக்கே போய் சம்பளம் எப்படி பேசுவார்னா ஒரு ரூபாயில இருந்து தான் பேசுவாராம். வந்து பாருங்க, சிரஞ்சீவி சம்பளம் கேட்டா கொடுக்கறதுக்கு அப்படி காத்துட்டு இருக்காங்க. சிரஞ்சீவி கிட்ட சம்பளம் பேச போகும்போது ஒக்க ரூபாயில அப்படின்னு ஆரம்பிச்சுதான் பேசுவாராம். அது அந்த அளவுக்கு பிளான் பண்ணி கரெக்டா எடுக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சினிமாவில் ஊறினவங்க. அவங்களுக்கு தெரியும், எல்லா நெளிவு சொல்லியும் தெரியும். ஒருவேளை இந்த படத்துக்கு ஐபி ஏத்த வேணாம், பெரிய விளம்பரம் படுத்த வேணாம், பெரிய அளவுல ப்ரொமோட் பண்ண வேணாம்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு வேளை கண்டென்ட் நல்லா இருந்தா, ஏன்னா அதெல்லாம் உண்டு, அனுபவசாலிகளுக்கு அதெல்லாம் உண்டு. ஆனா இந்த காலகட்டத்துல அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். இப்ப சிவகார்த்திகேயன் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு தடையும் திருப்பதி பிரசாத் சார் அப்படி வருவாரு, ஒரு வேஷ்டி கட்டின்னு சாதாரணமா வருவாரு. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா திருப்பதியில பாதி அவருது, அவ்வளவு பெரிய ஆளு. ஆனா ஒவ்வொரு முறையும் திருப்பதி போயிட்டு வரும்போதெல்லாம் சார் லட்டு பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன், லட்டு பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. சார் லட்டு பிரசாதம் ஓகே சார், பேமெண்ட் எப்ப சார் தர போறீங்க அப்படின்னு நான் கேட்பேன் நான் அப்படின்னாரு. அதே வேளையில் இந்த படத்திற்கு சிவகார்த்திகேயனுக்கு சம்பளம் கொடுக்கப்படவில்லை, லாபத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப சமீப காலமாக இந்த விஷயம் தாங்க தமிழ் சினிமாவில போயிட்டு இருக்குது. இது ஒரு மறைமுகமான ஒரு விஷயமா இருக்குது. நேற்று கூட திருப்பூர் சுப்பிரமணியம் திரையரங்கு உரிமையாளர், விநியோகஸ்தர், தயாரிப்பாளர் திருப்பூர் சுப்பிரமணியத்தை ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அவர் பட்டவர்த்தமா உடைச்சிட்டார். வந்து நான் ஹீரோ பேரை வந்து சொல்ல விரும்பல, நான் எதுவும் சொல்ல, எல்லா ஹீரோக்களும் ரஜினிகாந்தை தவிர எல்லா ஹீரோக்களும் லாபத்தில் பங்குல தான் படம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை இப்படிதான் வரப்போகுதுன்னு நான் எப்போ கணிச்சிட்டேன். ஏன்னா சும்மானா வந்து ஆளாளுக்கு வந்து 100 கோடி, 150 கோடி, 200 கோடின்னு வாங்கினா என்னங்க ஆகும் தமிழ் சினிமா வந்து? நியாயமான விஷயம் தானே வந்து. இப்போ படம் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது. உங்களுக்கு ப்ரொடக்ஷன்ல இருந்து முக்கால்வாசி காசு உங்களுக்கு சம்பளமா கொடுத்துட்டா நாங்க என்ன பண்றது? ஒரு நாள் இந்த நிலைமை தலைகீழா மாறி நடிகர்லாம் வந்து யாரும் சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமைக்கு வந்து படம் ஓடிச்சா அதுல இவ்வளவு ஷேர் எடுத்துங்க நீங்க லாபத்துல, ஓடலையா அதுல நீங்களும் அதுல அந்த நஷ்டத்துல நீங்களும் பங்கெடுத்துங்க, கிளம்புங்க, வந்தா தோசை வரலன்னா இது அப்படின்ற கதை ஆயிடும் அப்படின்னு. இந்த படத்துல அப்படிதான் பிரமாதமா நமக்கு வந்து கிடைத்த தகவல் என்னன்னா, சிவகார்த்திகேயன் இதுல லாபத்தில் பங்கு அப்படின்ற இடத்துல, ஏன்னா அமரன் படத்திற்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் 70 கோடி அப்படின்னாங்க. இப்போ 100 கோடி விங்ல வந்துட்டாரு இந்த படத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான், இல்லை ஆனா ஏதோ ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க நிலைமை. ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொன்ன மாதிரி பல ஹீரோக்கள் வாயை திறக்காம கமுக்கமா இருக்கிறாங்க வந்து. ஏன்னா யாருக்கும் வந்து சும்மா நம்ம கேட்டுறோம் இல்லைங்களா, 10 கோடி, 5 கோடி, 20 கோடி, 25 கோடி, அவங்களோட பிசினஸ் ஒண்ணு இருக்குது. ஏன்னா படம் போடுற முதலாளி ஒண்ணு சும்மா இதுவான ஆள் கிடையாதுங்க அது. சரி ஓகே, இதெல்லாம் மீறி இந்த படம் ஏன்பா இது மாதிரி வந்து எதுவுமே ஐப்பே இல்லாம ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு பொழுது நிறைய இடங்கள்ல முருகதாஸ் போய் இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு பதில் பல படங்கள் அவர் முந்தைய படங்கள்ல பேசிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த படம் பார்த்தவங்களுக்கு நமக்கு திருப்தியா இருக்குது madharaasi, இதுக்கு போய் பெரிய அளவுல செலவு பண்ணணும், துபாய்க்கு போகணும், மலேசியாவில போய் இது பண்ணணும், சிங்கப்பூர்ல போய் அங்க போய் திரையிட்டு காமிக்கணும், அப்படிலாம் ஒண்ணுமே தேவையில்லை. சும்மா ஒரு 2 பிரஸ் மீட்டை வச்சுட்டு மீடியாவுக்கு போட்டு காமிப்போம், படம் நல்லா இருக்கும், அதை அடிச்சு தூள் கலப்போம் அப்படின்னு அவங்களுடைய நம்பிக்கை. ஏன்னா நீங்க அமரனை கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது அமரன் ஆரம்பத்திலிருந்தே ஒரு பயோபிக்கோடைய கதை அப்படின் பொழுது அதுல ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது. கமலஹாசனே எப்படிப்பா வந்து சிவகார்த்திகேயன் இந்த வாய்ப்பை கொடுத்தாரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. காரணம் என்னன்னா, நான் நாட்டை விட்டு போறேன், நான் ஊரை விட்டு போறேன், நான் இந்த இதை விட்டு போறேன்னு கமலை ஏறக்குறைய ஒரு கிண்டல் பண்ணி ஒரு டைலாக் பேசினார். அதனால்தான் பாத்தீங்கன்னா ஆதித்தனார், சிவந்தி ஆதித்தனாருக்கு மணிமண்டபம் கட்டுற திருச்செந்தூர் விழாவில் மதுரையில இறங்கி ஏர்போர்ட்டுக்கு போகும்போது கமல் ரசிகர்கள் அடிச்சிட்டாங்க. வந்து அடிச்சு ஒரு பெரிய கலவரமாகி கமலுக்கும் இவருக்குமே பெரிய எளிமையும் பூனியமான ஒரு சண்டையா இருந்ததுன்ற பொழுது கமலே கூப்பிட்டு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்தார். ராஜ்கமல் பிலிம்ஸ்ல அமரன்ல வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கிறாருன்னா அப்ப எப்படியாப்பட்ட கதை இருக்கும்னு பெரிய ஆர்வம் இருந்தது. அந்த படம் கிளிக் ஆயிடுச்சு. madharaasi அந்த அளவுக்கு இருக்குமா? ஏன்னா இந்த ட்ரெய்லர் வந்து ஒரு வழக்கமான ட்ரெய்லரோட கொஞ்சம் மேலாதான் இருக்குது. நீங்க ஒரு பிரமாதமான ஒரு ட்ரெய்லர் நம்ம சொல்ல முடியாது. அதே வேளையில் இந்த படம் ஏன் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு பொழுது சிவகார்த்திகேயன் உட்பட அத்தனை நபர்களும் இந்த படம் சம்பந்தப்பட்டவர்களா இந்த படம் பிளாக் பஸ்டர், இது அடிக்கும், 2025 மிக முக்கியமான படம், இது வசூல அள்ளி குவிக்குன்னு ஒரு நம்பிக்கையோட இருக்காங்க. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கட்டும். ஏன்னா சினிமா நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும். அதனால எந்த படமும் ஓடக்கூடாது, இது படுதோல்வி அடையணும், இது மண்ணோடு மண்ணா போகணும் யாருமே விரும்ப மாட்டாங்க. பொதுவாக நான் அப்படி விரும்பக்கூடிய ஆளும் கிடையாது. வந்து அதை நம்பி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். madharaasi வெற்றி பெறட்டும், சிவகார்த்திகேயன் 100 கோடி விங்கில் வரக்கூடிய ஒரு நடிகராக அடுத்த கட்டமாக வளரட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.